நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு 29ஆம் அதிகாரம். யோபையா உபத்திரவங்கள் வருவதற்கு முன்பு அவர் வாழ்ந்த வாழ்க்கையை பற்றி இந்த வேத பகுதியில் சொல்லியிருக்கிறார். கடந்த நாட்களில் எனக்கு உண்டாயிருந்த சீர் இப்பொழுது இருந்தால் நலமாயிருக்கும். அப்பொழுது கர்த்தருடைய தீபம் என் தலையின் மேல் இருந்தது, அவருடைய வெளிச்சம் என் மேல் பிரகாசித்தது. என் மேல் அவர் விளக்கை வைத்திருந்தார். அவருடைய ஆசீர்வாதம், அவருடைய பரிசுத்த ஆவியானவர் என் மேல் இருந்தார், என்னை ஆளுகை செய்தார். அவருடைய ஆசீர்வாதத்தை நான் பெற்றிருந்தேன். அப்படி அவருடைய வெளிச்சத்தில் நான் நடந்தேன். அப்படி இருந்த அந்த சீர் இப்பொழுது இருந்தால் எனக்கு நலமாயிருக்கும். நல்வாழ்வு வாழ்ந்த நாட்களை அவர் நினைத்து பார்க்கிறார். தேவனுடைய ரகசிய செயல் என்னோடு இருந்தது என்று சொல்லுகிறார். அப்படியானால் யோபையா ஒரு தீர்க்கதரிசிதான். கர்த்தர் செய்கிற காரியங்களை யோபையாவுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். தீர்க்க தரிசன அபிஷேகம் யோபையாவுக்கு இருந்திருக்கிறது. அவர் தரிசனம் பார்த்திருக்கிறார். அவருடைய யோபையா தன் பிள்ளைகளுக்காக பலி கொடுத்தது கூட ஏதோ நடக்க போகிறது என்பதை கர்த்தர் உணர்த்தி இருக்கிறார். இந்த சாத்தானின் செயல்கள் வெளிப்படும் முன்பே, அவன் சோதிக்க வரும் முன்பே ஒரு எச்சரிக்கை யோபையாவுக்கு ஏற்கனவே சொல்லி இருக்கிறார். அது உவமையாக சொல்லப்பட்டிருக்கலாம். அதனால் இன்னதென்று தெரியாமல் யோபையா தன் பிள்ளைகளுக்காக பலி கொடுத்து கொண்டிருந்திருக்கிறார். அது ஆனால் ஒரு காரியம் உண்மை, பிள்ளைகளுக்கு ஆபத்து நேரிடப் போகிறது என்பதை யோபையா ஏற்கனவே தெரிந்து வைத்திருக்கிறார். அதே போல நடந்தது. இந்த இடத்தில் யோபையா சொல்லுகிறார், கர்த்தருடைய ரகசிய செயல் என்னோடு இருந்தது, அவருடைய வெளிச்சம் என் மேல் இருந்தது, என் பிள்ளைகள் எல்லாம் என்னோடு இருந்தார்கள் என்று சொல்லுகிறார். என் கால்களை நான் நெய்யினால் கழுவினேன். செழிப்பான பணம் பொருள் என்று செழிப்பு மிகுந்திருந்தது. நான் வீதிகளில் நடந்து போய் என் ஆசனத்தை போட்டு நான் உட்கார்ந்தால், அதாவது நல்ல கௌரவத்தையும் மரியாதையையும் பெற்றிருந்திருக்கிறார். ஊர் உலகம் மதிக்கத்தக்க பெரிய மனிதன் என்று சொல்லத்தக்க மிக உயர்ந்த ஸ்தானத்தில் அவர் இருந்திருக்கிறார். பணம் இருந்தாலே உலகம் மதிக்கும். அவர் உத்தமன் வேறு, நேர்மையானவர் வேறு. நியாய விசாரிப்புகளில் அவர் உட்கார்ந்திருப்பார். பல பிரச்சனைகளை ஊர்களில் நடக்கிற பல பிரச்சனைகள், பஞ்சாயத்துகள் போன்ற காரியங்களை அவர் செய்திருப்பார். அதனால் அவருக்கு மிகுந்த மரியாதை உண்டு. அவர் வீதியில் நடந்து போய் அவர் ஆசனத்தை போட்டு உட்கார்ந்திருக்கிறார். சேர் போட்டு அவர் உட்கார்ந்த போது வாலிபர்கள் என்னை கண்டு ஒளிந்து கொள்வார்கள். வாலிபர்கள் அவர் பெரியவர் வருகிறார் என்று மரியாதை நிமித்தம் தங்களை ஒளிந்து கொள்வார்களாம், ஒளிந்து கொண்டு விடுவார்களாம். பெரியோர்கள் எழுந்து நிற்பார்களாம். வயதில் பெரியவர்கள் யோபு ஐயா வந்தால் எழுந்து நிற்பார்களாம். அந்த அளவுக்கு மரியாதையையும் பெற்றிருந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, பிரபுக்கள் தங்கள் வாயை மூடிக்கொள்வார்கள். பிரபுக்கள், அதாவது யோபு ஐயாவுக்கு பேசுகிறவர்கள், அப்படிப்பட்ட மிகப்பெரிய பிரபுக்கள், பணத்திலும் வயதிலும் எல்லாவற்றிலும் பெரியவர்களாய் இருக்கிறவர்கள், செல்வாக்கு பெற்றவர்கள் தங்கள் வாயை மூடிக்கொள்வார்களாம். அவருக்கு அவ்வளவு மரியாதை இருந்திருக்கிறது. பெரியவர்களின் சத்தம் அடங்கி அவர்களுடைய நாவு அவர்கள் மேல் வாயோடு ஒட்டி கொண்டது என்று சொல்லுகிறார். பெரியவர்கள் எல்லாம் அடங்கி போய் விடுவார்களாம். யோபு ஐயா பேச ஆரம்பித்தால் பெரியவர்கள் அடங்கி விடுவார்கள். அந்த அளவுக்கு மரியாதையும் கௌரவத்தையும் பெற்றிருந்தார் யோபு ஐயா. அவர் அந்த அளவுக்கு நீதிமானாய் வாழ்ந்திருக்கிறார், நற்பெயரையும் பெற்றிருக்கிறார். என்னை கேட்ட காது எனக்கு சாட்சியிட்டது. நான் பேசுவதை கேட்டவர்கள், கேட்ட காது என்றால் கேட்டவர்கள் என்னை பார்த்து சந்தோஷப்பட்டார்கள். பேச்சை கேட்டவர்கள் யோபு ஐயாவை குறித்து அவர் பாக்கியசாலி என்று சொன்னார்களாம். யோபு ஐயா ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தார். அவருடைய சொற்களினால் பலரும் நன்மை பெற்றார்கள். எல்லோரும் அவர் பாக்கியசாலி, அதிர்ஷ்டசாலி என்றார்கள். யோபையாவுக்கு நல்வாழ்வு இருந்தது. அவரை கண்ட கண் சாட்சியிட்டது. யோபையாவை பார்த்தவர்கள் சாட்சியிட்டார்களாம். இப்படியல்லவா ஒரு மனிதன் இருக்க வேண்டும் என்று பாராட்டி பேசி இருக்கிறார்கள். ஏழையையும் திக்கற்ற பிள்ளைகளையும் உதவியற்றவனையும் ரட்சிப்பேன், பாதுகாப்பேன் என்று சொல்கிறார். ஏழைகளுக்கு உதவி செய்திருக்கிறார். திக்கற்ற பிள்ளைகளுக்கு அவர்கள் வாழ்க்கை வளருவதற்கு அவர்களுக்கு தேவையான ஆகாரம், உணவு போன்ற காரியங்களை கொடுத்து பராமரித்து வாழ்ந்து வந்திருக்கிறார். அவர் உதவியற்றவர்களுக்கு உதவி செய்திருக்கிறார். ஏதாவது உதவி தேவை என்று சொல்லப்படுகிறவர்கள், முதியவர்கள், சிறியவர்கள், யாரா இருந்தாலும் யாராவது உதவி செய்தால் பரவாயில்லை என்று எதிர்பார்க்கிறவர்களுக்கு யோபு ஐயா போய் எல்லாருக்கும் உதவி செய்திருக்கிறார். இவர் நற்காரியங்கள், நற்குணசாலியாகவும் இருந்திருக்கிறார். நல்ல மரியாதையையும் சமுதாயத்தில் பெற்றிருக்கிறார். அவருக்கு ஒரு குறைவும் இல்லை. அந்த அளவுக்கு கர்த்தர் அவரை ஆசீர்வதித்திருக்கிறார். துன்மார்க்கனுடைய சந்தோஷம் கொஞ்சம்தான், கொஞ்ச நேரம்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நீதிமானின் சந்தோஷமோ நிரந்தரமானது. மறந்துவிட வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம். நீதியின் பாதையில் நடக்கும்போது வரும் உபத்திரவங்கள் நம்மை பண்படுத்ததானே தவிர அது நம்மோடு ஒட்டி கொண்டு காலம் முழுவதும் வரப்போவதில்லை.
துன்பத்தை கர்த்தர் நீக்கி போடுவார், சிறையிருப்பை கர்த்தர் நீக்கி போடுவார். அவருடைய கிருபை மகா பெரியது. நம்மளுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், ஆனால் அவைகள் எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் அவனை விடுவிப்பார் என்று வேதவாக்கியம் சொல்லுகிறது. சத்திய வேதம் நிரந்தரமானது. வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அவருடைய பரிசுத்த அந்த வார்த்தையின்படி எல்லா வேதனைகளும் நம்மை விட்டு நீங்கி போகும். கலங்க தேவையில்லை. கெட்டு போக இருந்தவரின் ஆசீர்வாதம் என் மேல் வந்தது. ஒருவன் துன்மார்க்கனுடைய ஆசீர்வாதத்தை எடுத்து யோபையாவினிடத்தில் கர்த்தர் கொடுத்தார். இது விதவைகளின் இருதயத்தை கெம்பீரிக்க பண்ணினேன் என்று சொல்கிறார். விதவைகள் மிகவும் துன்பத்தோடு வேதனையோடு, அதாவது உதவி யாரும் செய்வதற்கு இல்லாததினால் சமுதாயத்தினால் பல போராட்டங்களை சந்தித்து வாழ்கிற வேதனையோடு இருக்கிற, யாரும் கதியில்லை என்று ஒரு பெண் இருக்கிறாள் என்றால், அதுவும் பெண்ணாய் இருக்கும் பொழுது அது மிகவும் வேதனை உள்ளது. அப்படிப்பட்ட விதவைகளை அவர்கள் இருதயத்தை கெம்பீரிக்க பண்ணினாராம். அவர்கள் சந்தோஷப்பட்டு உற்சாகம் அடையும் அளவுக்கு யோபையா அவர்களை பார்த்து கொண்டார்களாம். நீதியை தரித்து கொண்டேன். அவர் நீதியை, யோபையா நீதியை வஸ்திரமாக தரித்து கொண்டாராம். நியாயத்தை அவருடைய சால்வையாகவும் தலைப்பாகையாகவும் அவர் வைத்து கொண்டாராம். அவருடைய நீதி நியாயங்கள் அவரோடு ஒட்டி இருந்தது. நான் குருடனுக்கு கண்ணும் சப்பானிக்கு காலுமாய் இருந்தேன் என்று சொல்லுகிறார். பார்வை இல்லாதவர்களுக்கு அவர் பார்வையாக கண்ணாக இருந்தாராம். குறைபாடு தெரியாத அளவுக்கு அவர்களை பார்த்து கொண்டாராம். சப்பானிகளுக்கு காலாய் இருந்தேன் என்று சொல்லுகிறார். நடக்க முடியாதவர்களுக்கு வசனம் சொல்லுகிறது, கால் நடக்க முடியாமல் இருப்பவர்களுக்கு அவர் காலாய் இருந்து அவர்களை பராமரித்தார். அவர்கள் கண்ணீர் விடவும் வேதனைப்படவும் எப்படி வாழ்வது என்ற தவிப்பும் இல்லாதபடிக்கு அவர்களை பராமரித்து பாதுகாத்தார். அவர்கள் தேவைகளை எல்லாம் நிறைவாக்கினாராம். நான் எளியவர்களுக்கு, ஏழை எளியவர்களாய் உதவி தேவைப்படி யாராவது உதவி செய்வார்களா என்ற நிலையில் இருப்பவர்களுக்கு இவர் தகப்பனை போல இருந்து அவர்களெல்லாம் நீங்கள் என் தகப்பன் என்று சொல்லும் அளவுக்கு அவர்களுக்கு உதவி செய்து பராமரித்து பாதுகாத்தாராம் யோபையா. நான் அறியாத வழக்கை ஆராய்ந்து பார்த்தேன். அப்படி எளியவர்களாய் இருக்கிறார்கள், அவர்களுக்கு உதவி செய்வது மட்டுமல்ல, அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அவர்களுடைய வழக்கை ஆராய்ந்து அவர்களுக்கு நீதி நியாயத்தையும் நடப்பித்தேன். பண உதவி, பொருள் உதவி மட்டுமல்ல, அவர்களுக்கு தேவையான நியாயத்தையும் பிரச்சனைகளில் இருப்பவர்களுக்கு நான் செய்தேன் என்று சொல்லுகிறார். ஏழைகளுக்கு உதவுவது மட்டுமல்ல, நான் அநியாயக்காரர்களுடைய பற்களை உடைத்து போட்டேன் என்று சொல்லுகிறார். அதாவது அநியாயமாய் அக்கிரமம் பண்ணிக்கொண்டு இயலாதவர்களை, தன்னிலும் பலம் குறைந்தவர்களை ஒடுக்கி அவர்களை துன்பப்படுத்தி சித்திரவதைப்படுத்துகிறவர்கள், அநியாயமாய் செயல்படுகிறவர்கள், அக்கிரமமாய் செயல்படுகிறவர்கள், அவர்கள் வீட்டில் இருக்கலாம், ஊரில் இருக்கலாம், எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்படிப்பட்ட மனிதர்களின் கடவாய் பற்களை உடைத்து போட்டாராம். பற்களை உடைத்து போட்டார் என்றால் சரியான நீதியின்படி அவர்களை அடித்து நொறுக்கி அவர்கள் பறித்ததை அவர்கள் பற்களில் இருந்தும் பிடுங்கினேன் என்று சொல்லுகிறார். அவர்கள் ஏழைகளையும் எளியவர்களையும் ஒடுக்கி அவர்களுடைய பணத்தையோ சொத்தையோ அவர்கள் உழைப்பையோ பிடுங்கி கொண்டால் அப்படிப்பட்ட அநியாயக்காரரின் பற்களை உடைத்து அவர்கள் பற்களில் இருப்பதையும் பிடுங்கி எடுத்து நீதி நியாயம் செய்தாராம். அப்படி என்றால் அவர் ஏழைக்கு இறங்குகிற இரக்க குணம் மட்டுமல்ல, நீதியை சரிக்கற்ற நல்ல நீதிமானாய், உத்தமனாய், வல்லமையுடைய மனிதனாகவும் வாழ்ந்திருக்கிறார். நல்ல ஒரு பராக்கிரமசாலியாகவும் இருந்திருக்கிறார். துன்மார்க்கனை, அநியாயக்காரனை அடித்து நொறுக்குகிற அளவுக்கு பெரிய மனிதராகவும் இருந்திருக்கிறார். என் கூட்டிலே நான் ஜீவித்து போவேன், என் நாட்களை நான் மணலத்தனையாய் பெருக பண்ணுவேன் என்றேன். என் கூட்டிலே நான் வாழ்வேன், அதாவது என்னுடைய சரீரத்தில், என்னுடைய வீட்டில் நான் இதிலேயே நிரந்தரமாய் இருப்பேன். தன்னை மரமாக கற்பனை செய்து ஒரு காரியத்தை சொல்கிறார். என் வேர் தண்ணீரின் ஓரமாய் நடப்பட்டதாய் இருந்தது. என் கிளைகள் இலைகள் முழுவதும் பனியால் நிரம்பி இருந்தது. நான் ஒரு மரம் என்றால், அதாவது ஒரு மரம் எப்பொழுதும் தண்ணீர் ஓடுகிற வாய்க்காலின் அருகில் அதன் வேர் இருந்து அதன் மேல் எப்பொழுதும் பனி பெய்து கொண்டே இருந்தால் அந்த மரம் எப்பொழுதும் பசுமையாக செழிப்பாக இருக்கும். பூத்து காய்த்து பசுமை நிறைந்ததாய் இருக்கும். அதனுடைய காய்ந்து போன சருகுகளை மரத்தில் பார்க்கவே முடியாது, எப்பொழுதும் துளிர்த்து கொண்டே இருக்கும். அது போல நான் இருந்தேன், அப்படிப்பட்ட செழிப்பாய் நான் வாழ்ந்தேன் என்று யோபையா சொல்லுகிறார். என் மகிமை செழித்தோங்கி, என் மகிமை செழிப்பாகி, என் வில், என் ஆயுதம் புதுபலன் அடைந்தது, புதுபலன் கொண்டது. நான் எல்லாவற்றிலும் வல்லமையாய் செய்தேன் என்று பொருளாகிறது. என் பேச்சுக்கு பேசாமல் இருந்தார்கள், என் வசனம் துளி துளியாய் இறங்கியது, என்னுடைய வார்த்தைகள் அப்படியே ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று சொல்லுகிறார். மழைக்கு காத்திருப்பது போல, மழை பெய்யும் போது மழை பெய்தால் பரவாயில்லை என்று வானத்தை நோக்கி கொண்டிருக்கும். அது போல எனக்காக காத்திருந்தார்கள்.
பின்மாரிக்கு ஆசையுள்ளவர்கள் போல தங்கள் வாயை திறந்திருந்தார்கள் என்னை நோக்கி. அதாவது பின்மாரி மழை என்பது பயிர் எல்லாம் முளைவிட்டு செடி வளரும் போது இன்னொரு மழை பெய்தால் பரவாயில்லை என்று தோன்றும். அந்த மழையை பொறுத்து அதன் விளைச்சல் நன்றாக இருக்கும். அது போன்ற ஒரு செழிப்பான மழைக்கு காத்து, சரியான நேரத்தில் பெய்யும் மழைக்காக விவசாயிகள் காத்திருப்பது போல எனக்காக அவர்கள் காத்திருந்தார்கள். என் மேல் ஆசையாய் இருந்தார்கள். நான் பேச வேண்டும், நான் வந்தால் அவர்களுக்கு பலன் கிடைக்கும் என்று ஆவென்று வாயை திறந்திருந்தார்கள். என்னை கண்டால் நான் ஏதாவது உதவி செய்வேன் என்று அவர்கள் காத்திருந்தார்கள் என்று சொல்லுகிறார். நான் அவர்களை பார்த்து சிரிக்கும் போது அவர்கள் துணிகரம் கொள்ளவில்லை. அவர்களை பார்த்து நான் சிரித்தால் அவர்கள் தைரியமாய் எதிர்த்து நின்று பேசுவார் இல்லை. என் முகக்கலையை மாற பண்ணுபவரும் இல்லை. என்னை வேதனைப்படுத்தும் அளவுக்கு யாரும் பேசியதில்லை என்று பொருளாகிறது. நான் அவர்களுக்குள் இருக்கும் பொழுது அவர்களுக்கு தலைவராகவும் இராணுவத்தில் ஒரு ராஜாவை போலவும் துக்கத்தோடு இருக்கிறவர்களை தேற்றரவு பண்ணுகிறவர்கள் போலவும் நான் இருந்தேன். அதாவது அவர்கள் மத்தியில் நான் இருந்தால் அவர்கள் எல்லோரும் என்னை தலைவனாய் நினைத்தார்கள். அவர்களை நான் வழி நடத்தினேன். அவர்கள் வேதனைகளை எல்லாம் நான் நீக்குகிற ஒரு மனிதனாக நான் இருந்தேன். என்னை அப்படியாக அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லுகிறார். இந்த அளவுக்கு ஒரு மனிதன் வாழ்ந்திருந்து ஒரே நாளில் இத்தனையும் இழந்தார் என்று சொல்லும் பொழுது மிகவும் அதிர்ச்சியாகவும் வேதனையாகவும் இருக்கிறது. அவர் யோபையாவுக்கு இந்த வேதனையை அனுமதித்தது கர்த்தர் தான். கர்த்தர் இதை ஏன் அனுமதித்தார் என்றால், யோபையாவுக்கு சோதனை வந்தது. யோபையா என்பவர் ஒரு மனிதன், இயேசு சுவாமியும் ஒரு மனிதர். அவர் சிலுவையில் தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்து நரகாக்கினைக்கு, நரகத்தின் அந்த வேதனையை அனுபவிக்கும்படியாக அந்த சிலுவையில் ஒப்பு கொடுக்கப்பட்டதினால் அத்தனை ஆவிகளும் வந்து அவரை துன்பப்படுத்தியும் அவர் மறுதலிக்காமல் தன் ஜீவனை ஒப்பு கொடுத்ததினால் இன்று இந்த உலகத்தில் இருக்கிற எத்தனை பரலோகத்திற்கு செல்லுகிற ஒவ்வொரு மனிதனும் கர்த்தருடைய வார்த்தையினால் அவன் பரலோகத்திற்கு செல்லுகிறான். அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு அவர் ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்கப்பட்டதினால் பரலோகத்துக்கு செல்லுகிறான். வாழ்க்கை, யோபையாவின் வாழ்க்கை ஒரு சாட்சியாக உதாரணமாக வைக்கும்படியாகவே கர்த்தர் இதை செய்திருக்கிறார். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுத் தருவதற்காகவே யோபையாவுக்கு இந்த சோதனை அனுமதிக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.